வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை மோசமாக தாக்கிய டித்வா புயல் அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, அனர்த்தத்தில் பலியானோருக்கு இறப்பு சான்றிதழ். பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்களுக்கு நிரந்தர தீர்வு தேவை, ஜனாதிபதி கருத்து. இலங்கையை தாக்க உள்ள மிகப்பெரிய நிலநடுக்கம், புயல் வரப்போவதை கணித்த பேராசிரியர் எச்சரிக்கை. மூன்று நாட்கள் இருநூற்று பதினைந்து பாரிய மண் சரிவுகள், இன்னும் நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை நீடிப்பு. இருளில் மூழ்கியுள்ள லட்சக்கணக்கான வீடுகள், அமைச்சர் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. நெடுஞ்சாலைகளுக்கு நூற்று தொன்னூறு பில்லியன் ரூபாய் சேதத்தை ஏற்படுத்தியது டிட்வா புயல். பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க தொலைபேசி எண் அறிமுகம். கலாஓயாவின் வான்கதவுகள் திறப்பு, அருகில் வசிப்பவர்களுக்கு எச்சரிக்கை. மாவிலாறு அணைக்கட்டை புனரமைக்க தாமதமாகும் வெளியான அறிவிப்பு. யாழ் தையிட்டி விகாரை போராட்ட களத்தில் பதட்டம். டித்வா புயல் பாதிப்புக்கு உலக நாடுகள் இலங்கைக்கு விரைவான உதவி.
நாட்டை சூறையாடிய டிட்வா புயல், மண் சரிவு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உயிரிழந்தவர்களுக்கு இறப்பு சான்றிதழ்களை வழங்குவதற்கான புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பகா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை, மன்னார், புத்தளம், ரத்னபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் களுத்துறை ஆகிய நிர்வாக மாவட்டங்களிலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் வெளியிடப்பட்டது. மேற்கூறிய மாவட்டங்களில் இறந்தவர்களுக்கு மரணச் சான்றிதழ்களை வழங்கும் நோக்கத்திற்காக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் எண் இறப்பு பதிவு சட்டத்தின் பகுதி இரண்டின் பிரிவு ஒன்பதின் விதிகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரில் டிட்வா சூறாவளியின் தாக்கத்தால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தேசிய பேரிடர் பகுதிகள் என்று அறிவித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு போன்ற அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்று எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கண்டியில் நூற்று பதினெட்டு பேரும், நுவரெலியாவில் எண்பத்தி ஒன்பது பேரும், பதுளையில் எண்பத்தி மூன்று பேரும், குருநாகல் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஆறு பேருமாக அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகிய மாவட்டங்களாக பதிவாகியுள்ளன. அதேவேளை முன்னூற்று ஐம்பது பேர் காணாமல் போயுள்ளார்கள். அத்துடன் அனர்த்தங்களினால் ஐம்பத்தோராயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு பேர் இடம்பெயர்ந்துள்ளார்கள். இதேவேளை நாடு முழுவதும் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக கண்டி மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகள் மற்றும் காணாமல் போனோர் பதிவாகியுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. இன்று வரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் கண்டி மாவட்டத்தில் நூற்று பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்று இருபத்தி ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் கண்டி மாவட்ட உதவி இயக்குநர் இந்திக ரணவீர இதனை தெரிவித்தார். கண்டி மாவட்டத்தில் இன்று முப்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து நானூற்றி இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கு மேலதிகமாக இருபதாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொரு பேர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் எண்ணாயிரத்து நானூற்று எழுபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் முன்னூற்று பத்தொன்பது பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
பேரிடர் காரணமாக கண்டி மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் பத்தாயிரத்து பதினான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
சீரற்ற காலநிலை காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறையின்படி அடையாளம் காணுமாறும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்கவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற போது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். டித்வா சூறாவளியினால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் செயல்முறையை ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழுகின்ற மக்கள் மீண்டும் இதுபோன்ற அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்குரிய நீண்டகால தீர்வை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்கான துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி மண் சரிவுகளினால் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
மிக கிட்டிய காலத்தில் இலங்கை ஒரு மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க வாய்ப்பை கொண்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார்.
இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற மிகப்பெரிய நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கைக்கு கீழாக அல்லது இலங்கையை அண்மித்திருக்கக்கூடிய இந்திய கவச தகட்டுடன் சேர்ந்த பகுதிகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. அண்மித்த காலங்களில் அதிக நிலநடுக்கங்கள் பதிவாகுவது என்பது என்றோ ஒரு நாள் பாரிய நிலநடுக்கம் ஏற்படும் என்பதை எடுத்துக் காட்டுவதாக தெரிவித்தார்.
இலங்கையை டிட்வா புயல் தாக்கிய மூன்று நாட்களில் சுமார் இருநூற்றி பதினைந்து கடுமையான மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கடந்த இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளிலேயே இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காலப்பகுதியில் பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கேகாலை, குருநாகல் மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் இந்த மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதனிடையே சில தனிமைப்படுத்தப்பட்ட கிராமங்கள் முற்றிலும் அழிவடைந்துள்ளதாகவும் அவற்றுக்கு அணுகல் வீதிகள் இல்லை என்றும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் தெரிவித்தார். குறித்த இடங்களை சீரமைப்பதற்கு கணிசமான காலம் தேவை என்றும் அவர் குறிப்பிட்டார். வான்வழி படங்கள் மூலம் சிறிய நிலச்சரிவுகளை அடையாளம் காண்பது கடினமாகியுள்ள நிலையில் பல்வேறு இடங்களை கண்காணிப்பதற்கு ஐம்பத்து ஐந்து பேர் கொண்ட குழு நியமித்துள்ளதாகவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் கண்டி, கேகாலை, மாத்தளை மற்றும் குருநாகல் மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நீடித்துள்ளது. நான்கு மாவட்டங்களில் உள்ள நாற்பது மாவட்ட செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை நடைமுறையில் உள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பின்படி டிசம்பர் ஆறு தொடக்கம் ஒன்பது வரையில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது பெரும்பாலும் தென் மாகாணத்தை பாதிக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த விஞ்ஞானி கலாநிதி வசந்த சேனாதிர தெரிவித்தார். டிசம்பர் ஒன்பது தொடக்கம் பதிமூன்றாம் தேதி வரையில் மழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது மத்திய மாகாணத்தை பெரும்பாலும் மாத்தளை, பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களை பாதிக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். அதன் பின்னர் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் டிசம்பர் பதினாறு தொடக்கம் பத்தொன்பதாம் தேதிகளில் மீண்டும் மழை பெய்யும் என்றும் மத்திய மாகாணத்தை மீண்டும் பாதிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வடகிழக்கு பருவமழை காரணமாக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கலாநிதி வசந்த சேனாதிர சுட்டிக்காட்டி விளக்கினார். மேலும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார்.
சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார்.
பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அமைச்சர் குமார ஜெயக்கொடி இவ்வாறு கூறியுள்ளார். இதேவேளை அனர்த்த சூழ்நிலையில் கடுமையாக சேதமடைந்த ரண்டம்பே, மகியங்கனை, உக்குவல, போவாதன்ன, உக்குவல மற்றும் கபரண ஆகிய இடங்களில் உள்ள பிரதான மின் விநியோக அமைப்புகளுக்கு பதிலாக தற்காலிக மின் கோபுரங்கள் அமைக்கப்படும் என்றும் இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள் அந்த பகுதி மக்களுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மின் அமைப்பில் உள்ள பல பிரதான மின் விநியோக அமைப்புகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் அம்பாறை, மகியங்கனை, வவுனியா மற்றும் பிற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மின்சாரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அதன்படி தற்காலிக மின் கோபுரங்கள் மற்றும் மாற்று முறைகளை பயன்படுத்தி அந்த பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார். அனர்த்த நிலைமை காரணமாக இதுவரை ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு மின் இணைப்புகள் தற்போது மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக நெடுஞ்சாலை வலையமைப்பில் சுமார் நூற்றி தொண்ணூறு பில்லியன் ரூபாய் சேதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
பேரிடர் காரணமாக நெடுஞ்சாலைகள் வலையமைப்பிற்கு ஏற்பட்ட சேதத்தின் தோராயமான மதிப்பீடு தற்போது நூற்று தொன்னூறு பில்லியன் ரூபாய் என்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் இயக்குநர் ஜெனரல் விமல் கண்டம்பி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த முறை அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கு பாரிய சேதம் ஏற்படவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை தடைப்பட்ட இருநூற்று நாற்பத்தி ஆறு வீதிகளை மீள திறந்துள்ளது என்றும் எவ்வாறாயினும் நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு பாலங்கள் அழிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். ஊவா மாகாணத்தில் ஆறு பாலங்கள், வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் தலா நான்கு பாலங்கள், மேற்கு மாகாணத்தில் மூன்று பாலங்கள், மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தலா இரண்டு பாலங்கள் மற்றும் வடமத்திய மாகாணத்தில் ஒரு பாலம் சேதமடைந்துள்ளது.
இதேவேளை அண்மையில் ஏற்பட்ட இயற்கை பேரிடரினால் இலங்கையின் ஆயிரத்து அஞ்சூற்று தொன்னூற்று மூன்று கிலோமீட்டர் ரயில் வலையமைப்பில் நானூற்று எழுபத்தெட்டு கிலோமீட்டர் மட்டும் தற்போது பயன்படுத்த முடியுமானதாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் ஜெனரல் பி கே பிரபாத் சந்திரகீர்த்தி இதனை தெரிவித்தார். நாட்டில் நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மொத்த ரயில்வே அமைப்பில் முப்பது சதவீதம் மட்டும் பயன்படுத்த முடியும் என்று அத்தியாவசிய சேவைகள் ஆணையர் ஜெனரல் பி கே பிரபாத் சந்திரகீர்த்தி கூறுகின்றார். மீதமுள்ள ரயில்வே பாதைகள் தற்போது பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால் பாரிய சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு என்ற குறுகிய தொலைபேசி சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு வாரியத்தின் தலைவர் பேமசிறி ஜசிங்கராட்சி தெரிவித்தார்.
தங்கள் பகுதியில் உள்ள விவசாயிகள் மையத்திற்கு சென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதம் குறித்து தெரிவிக்கலாம் என்றும் வேமஸ்ரீ யசிங்காராட்சி குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக விவசாய சேவைகள் திணைக்களத்தின் அறிக்கையின்படி ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு குளங்கள், நானூற்று எண்பத்தி மூன்று அணைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு கால்வாய்கள் மற்றும் முன்னூற்றி இருபத்தெட்டு விவசாய சாலைகள் சேதமடைந்துள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்தைந்து ஏக்கர் விளைநிலங்கள் மற்றும் முன்னூற்று ஐந்து சிறுநீர்ப்பாசன கால்வாய்களும் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கலாஓயாவின் இரண்டு வான்கதவுகள் இன்று காலை நான்கு அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளது.
நீர்மட்டம் அதிகரித்தமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் கலாஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
சேதமடைந்துள்ள மாவிலாறு அணைக்கட்டு முழுமையாக புனரமைக்க வடகீழ் பருவப்பெயர்ச்சி மழை முடியும் வரை காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று திருகோணமலை பிராந்திய நீர்ப்பாசனத்துறை பணிப்பாளர் சுப்பிரமணியம் கூறியுள்ளார்.
அவர் மேலும் கூறுகையில், மகாவலி கங்கை மூலம் வந்து சேர்ந்த மிதமிஞ்சிய வெள்ள நீர் ஏற்படுத்திய தாக்கத்தால் மாவிலாறு அணைக்கட்டு சென்ற முப்பதாம் திகதி உடைப்படுத்தது. மாவிலாறு அணைக்கட்டு பகுதிக்கு செல்லும் வீதி இப்போதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வெள்ளம் வடிந்த பின்பே சேதமடைந்த அணைக்கட்டு பகுதியை நேரில் சென்று ஆய்வு செய்ய முடியும். அதன் பின்னர் முழுமையான சேதத்தை மதிப்பிட முடியும். தற்போதைய வெள்ளப்பெருக்கு காரணமாக சேருநுவர வெள்ள பாதுகாப்பு அணையின் நீலபொல மற்றும் தெஹிவத்த பகுதிகளில் ஏற்பட்ட சேதம், கந்தளாய் சூரியபுர வெள்ள பாதுகாப்பு அணை உடைந்ததால் ஏற்பட்ட சேதம் ஆகியவையும் மதிப்பீடு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார்.
ஊவா மாகாண சபையின் அரச உத்தியோகத்தர்கள் தமது ஒரு நாள் சம்பளத்தை அந்த மாகாணத்தின் மீள் கட்டமைப்பு பணிகளுக்காக நன்கொடையாக வழங்க தீர்மானித்துள்ளனர்.
மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச உத்தியோகத்தர்களும் இதற்கு தமது விருப்பத்தை தெரிவித்துள்ளதாக ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோ தெரிவித்தார். இது தொடர்பாக விருப்பத்தை தெரிவிப்பதற்கான சுற்றறிக்கையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியினால் ஊவா மாகாணத்தின் பதுளை மாவட்டம் கடுமையான பாதிப்புக்குள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு பல உலக நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் தொடர்ந்து நிவாரணம் மற்றும் மீட்பு உதவிகளை வழங்கி வருகின்றன.
ஜப்பான் முப்பது உறுப்பினர்கள் கொண்ட மருத்துவ குழுவை நேற்று டோக்கியோவிலிருந்து இலங்கைக்கு அனுப்பியுள்ளது. சிலாபம் உள்ளிட்ட கடுமையாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் இரண்டு வாரங்கள் பணியாற்றவுள்ள இந்த குழு வைத்தியசாலைகள் சேதமடைந்துள்ள நிலையில் அவசர சிகிச்சை சேவைகளை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை நெதர்லாந்து சேதமடைந்த பாலங்களை மீள் கட்டியெழுப்புவதற்கான ஆதரவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவரும் பிரதமர் ஹரணி அமரசூரியவும் சந்தித்து எதிர்கால ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடினர். அடுத்து உலக சுகாதார அமைப்பு அவசர சுகாதார சேவைகளை வலுப்படுத்த ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் அமெரிக்க டாலர் நிதியை விடுத்துள்ளது. இது கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியோர் உள்ளிட்டோருக்கான சிகிச்சை, நோய் தடுப்பு, நீர் மற்றும் உணவு பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பயன்படுத்தப்படவுள்ளது. மேலும் இந்தியா தொடர்ந்து சாகர் பந்து முயற்சியின் கீழ் உதவி வழங்கி வருவதோடு நேற்று வந்த சி பதினேழு விமானம் மூலம் பெய்லி பாலம் மற்றும் ஐநூறு நீர் சுத்திகரிப்பு சாதனங்கள் கையளிக்கப்பட்டன. இதற்கிடையில் ஆஸ்திரேலியா தனது நிவாரண உதவியை மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்தியுள்ளது. அவசர உணவு, நீர், தங்குமிடம், சுகாதாரம் மற்றும் கல்வி உள்ளிட்ட உதவிகளுக்கு இந்த நிதி பயன்படுத்தப்படும். சீனாவும் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் பத்து மில்லியன் யுவான் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களுடன் சீன செஞ்சிலுவை சங்கம் மற்றும் சீன வர்த்தக சமூகத்திடமிருந்து கூடுதலான நிதி உதவிகளையும் உத்தியோகபூர்வமாக கையளித்துள்ளது. டித்வா புயலின் பேரழிவிலிருந்து இலங்கை மீண்டு எழுவதில் இத்தகைய சர்வதேச ஆதரவு முக்கிய பங்காற்றுகிறது.
சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்ட மின்சார விநியோகத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த மின்சார சபை ஊழியர் ஒருவர் ஹெட்டிபொல பகுதியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார்.
நேற்று போவத்த வீரபகுண பகுதியில் மின்தடையை சீர் செய்து கொண்டிருந்த போதே அவர் இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். வீரபகுண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக குளியாப்பட்டி போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். குளியாப்பட்டி ஹெட்டிபுல பிராந்திய சேவை நிலையத்தில் பணியாற்றிய நாற்பத்தி ஒரு வயதுடைய இலங்கை மின்சார சபை ஊழியர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்ட களத்தில் இன்று பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.
இதன்போது அங்கிருந்த கூடாரங்கள் போலீசாரினால் அகற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தியும் திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி அதை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்த போராட்டம் நடைபெற்று வரும் நிலையிலேயே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட மக்களுடன் இணைந்து மாதா மாதம் முன்னெடுக்கும் தொடர் போராட்டம் நேற்றும் இன்றும் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு அருகில் நடத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் அச்செழுவை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி திருமலர் பேரின்ப நாயகம் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். மட்டக்களப்பு முறாவோடையை பிறப்பிடமாகவும் அம்பாறை ஆலம் குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கோபாலப்பிள்ளை பேரின்பராணி அவர்கள் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு திருப்பழுகாமத்தை பிறப்பிடமாகவும் கல்லடி உப்போடையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பத்மாவதி நடராசா அவர்கள் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். வவுனியா நொச்சிமோட்டையை பிறப்பிடமாகவும் வைரவ புளியம் குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுப்பிரமணியம் ஜெயரட்னம் அவர்கள் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.